வணக்கம். மாட்சிமை தங்கிய மாமன்னரின் ஒப்புதல் இல்லாமல் வெளிநாடுகளில் இருந்து பெறப்படும் கௌரவ விருதுகளும் பட்டங்களும் பதக்கங்களும் இந்நாட்டில் செல்லுபடியாகாது. கௌரவ விருதுகள் தொடர்பான குற்றங்களுக்கான ஈராயிரத்து பதினேழு சட்டத்தின் கீழ் அது தெளிவாக வரையறுக்கப்பட்டிருப்பதாக மலேசிய டத்தோ டத்தோ மன்றத்தின் தலைவர் டத்தோ ஆவலான் அப்துல் அசீஸ் கூறியுள்ளார். அதே சமயம் இந்நாட்டு குடிமகன்களுக்கு மாமன்னர், சுல்தான்கள் மற்றும் மாநில கவர்னர்கள் மட்டுமே சட்டப்பூர்வமான விருதுகளும் பட்டங்களும் வழங்க முடியும் என்றார் அவர். கௌரவ விருதுகளும் பட்டங்களும் தவறாக பயன்படுத்தப்படும் கலாச்சாரம் அதிகரித்து வருவது குறித்து கேட்டபோது அவர் அவ்வாறு சொன்னார். அக்கலாச்சாரத்தோடு மாமன்னரின் ஒப்புதல் இல்லாமல் வெளிநாடுகளில் இருந்து பெறப்பட்ட விருதுகளையும் பட்டங்களையும் இங்கே பெயருக்கு முன்னாலும் பின்னாலும் போட்டுக்கொள்ளும் பழக்கமும் முறியடிக்கப்பட வேண்டும். மேற்கண்ட சட்டம் ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டே அரசு பதிவேட்டில் இடம்பெற்றுவிட்ட போதிலும் அது இன்னும் முழுமையாக அமல்படுத்தப்படவில்லை. அதற்கு மாநில அரசுகளின் ஒத்துழைப்பு முக்கியம் என டத்தோ அவலான் சொன்னார். அச்சட்டத்தின் கீழ் தவறிழைப்போருக்கு குற்றத்தின் கடுமையை பொறுத்து ஐந்து லட்சம் ரிங்கிட் வரையில் அபராதமும் இருபது ஆண்டுகள் வரையில் சிறை தண்டனையும் விதிக்கப்படலாம். தாமதமாக சென்றதால் பாத்தி ஏர் விமானத்தை தவறுவிட்டது குறித்து பிரதமரின் மூத்த உதவியாளர் ஒருவர் சமூக ஊடகத்தில் புலம்பி தள்ளியது நெட்டிசன்களை முகம் சுளிக்க வைத்துள்ளது. டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் மூத்த அரசியல் செயலாளரான ஷம்சுல் இஸ்கண்டர் முகமது அகீன் சனிக்கிழமை மாலை ஆறு ஐம்பது மணிக்கு பினாங்கில் இருந்து கோலாலம்பூருக்கு மேற்கொள்ளவிருந்த விமான பயணம் இரவு எட்டு மணிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இதையடுத்து இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு தனது பெயர் ஒலிபெருக்கியில் அழைக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் கழித்து தான் புறப்பாடு வாசலுக்கு சென்றதாகவும் ஆனால் அது மூடப்பட்டு விட்டதாகவும் தனது எக்ஸ் தளத்தில் ஷம்சுல் குறிப்பிட்டார். பயனர் என்ற முறையில் தாம் முறையாக நடத்தப்படவில்லை. எனவே சம்பந்தப்பட்டவர்கள் மீது போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். மலாக்கா ஹங்துவா ஜெயா தொகுதியின் முன்னாள் எம்பியுமான ஷம்சுலின் அப்பதிவு நெட்டிசன்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை கிளப்பியுள்ளது. விமானம் புறப்படுவதற்கு பத்து நிமிடங்கள் இருக்கும்போது போர்டிங் கேட் மூடப்படும் என்பது எஸ்ஓபி ஆகும். ஆக முன்கூட்டியே அவர் அங்கு சென்றிருக்க வேண்டும். அதை செய்யாமல் விமான நிலைய அதிகாரிகளை குறை சொல்வது நியாயமா என நெட்டிசன் ஒருவர் கேட்டார். பிரதமரின் காதுக்கும் அவ்விஷயம் போய் சேர வேண்டும் என்ற நோக்கில் அவரின் எக்ஸ் தள பக்கத்தையும் அந்த நெட்டிசன் டேக் செய்துவிட்டார். விமானங்கள் விஐபிகளுக்கு காத்திருக்க வேண்டும் என்பது சட்டமா என்ன, இது என்ன சிறப்புரிமையா என இன்னொரு நெட்டிசன் காட்டமாக கேட்டார். அதோடு ஆந்தனி லோக்கின் பெயரை ஷம்சுல் குறிப்பிட வேண்டிய அவசியம் எதற்கு வந்தது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். ஷம்சுல் அவர்களே, உங்களின் நடவடிக்கையால் பிரதமருக்கு தான் கெட்ட பெயர், தயவு செய்து சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என at N S Y Awana என்ற எக்ஸ் தள பயனர் விளாசினார். விமானத்தை தவறிவிட்டு விடுவோமோ என்ற பயத்தில் மற்ற பயணிகள் எல்லாம் முன்கூட்டியே வந்து மணிக்கணக்கில் காத்து கொண்டிருக்க இவர் மட்டும் கடைசி நேரத்தில் வந்து விமானம் போய்விட்டதே என கூப்பாடு போடுவாரா என என் எஸ் ஒய் அவானா புரிந்து தள்ளிவிட்டார்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
ஊழியர் சேமநிதி வாரியம் இ பி எஃப் இன் புதிய மூன்றாவது கணக்கான அக்கவுண்ட் பிளெக்சிபிளில் பாக்கி தொகையை பொறுத்து நினைத்த நேரத்தில் குறைந்தது ஐம்பது ரிங்கேட்டை சந்தாதாரர்கள் மீட்க முடியும். அப்படி சந்தாதாரர்கள் மீட்கும் தொகை அவர்களின் வங்கி கணக்குகளில் நேரடியாக போடப்படும் என இ பி எஃப் அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளது. மூன்றாவது கணக்கில் இருந்து இருநூற்று ஐம்பது ரிங்கிட்டிற்கும் மேல் மீட்க விரும்பும் சந்தாதாரர்கள் முதலில் e-KYC verification சரிபார்ப்பு முறையை கடக்க வேண்டும் என்பதும் கட்டாயமாகும். e-KYC அல்லது எலக்ட்ரானிக் நோ your customer என்பது E P F I account பயன்பாட்டில் உள்ள முக அங்கீகார தொழில்நுட்பத்தின் மூலம் மின்னணு அடையாள சரிபார்ப்பு செயல்முறையாகும். எப்படி இருந்தாலும் முப்பதாயிரம் ரிங்கிட்டிற்கும் மேற்போகாத பணத்தை மீட்பதற்காக சந்தாதாரர்கள் இ பி எஃப் அலுவலகங்களுக்கு படையெடுக்க வேண்டியதில்லை. அவர்களின் முந்தைய பதிவுகள் அடிப்படையில் இணையம் வாயிலாகவே அடையாளத்தை சரிபார்த்து உறுதி செய்து கொள்ள முடியும் என இ பி எஃப் விளக்கியது. ஐம்பத்தைந்து வயதுக்கு கீழ்ப்பட்ட இ பி எஃப் சந்தாதாரர்களின் கணக்குகள் மறுசீரமைக்கப்பட்டு தேவைப்படும் போதெல்லாம் பணத்தை மீட்கும் வசதியை கொண்ட மூன்றாவது கணக்கு அண்மையில் அறிமுகம் கண்டது. தொடக்க கட்டமாக அக்கவுண்ட் சஜாத்ரா எனப்படும் இரண்டாவது கணக்கில் இருந்து குறிப்பிட்ட தொகையை அக்கவுண்ட் பிளெக்சிபிள் எனும் மூன்றாவது கணக்கிற்கு மாற்றவும் விருப்ப அடிப்படையில் சந்தாதாரர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. மே பதினொன்று முதல் ஆகஸ்ட் முப்பத்தொன்று வரை ஒரே ஒரு முறை மட்டுமே அவ்வாய்ப்பு வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவுக்கான ஒரு மாதம், ஒரு வருடம் மற்றும் ஐந்து வருடத்திற்கான இ விசா வேண்டுமா? இதனை எளிதான மற்றும் விரைவான சேவையில் பெற உடனே அணுகுங்கள் ஜீனத் டிராவல் அண்ட் டூர்ஸ்.
ஜொகூர் கிலாங் பாத்தாவில் குடிநுழைவுத்துறை நடத்திய ஓப் சாப்பு அதிரடி சோதனையில் முறையான பயணப்பத்திரம் வைத்திராத நாற்பது கள்ளக்குடியேறிகள் கைதாகினர். அவர்களில் இருபத்தி ஏழு பேர் வங்காளதேச ஆடவர்கள், எழுவர் இந்திய பிரஜைகள், மூவர் நேபாளிகள், இருவர் பாகிஸ்தானியர்கள், ஒருவர் சீன பிரஜை ஆவர். மொத்தமாக இருநூற்று நாற்பத்தி ஆறு வெளிநாட்டவர்கள் மீது சோதனை செய்யப்பட்டதில் பத்தொன்பது முதல் நாற்பத்தி இரண்டு வயதிலான அந்த நாற்பது பேரும் கைதானதாக குடிநுழைவுத்துறை தெரிவித்தது. கள்ளக்குடியேறிகளின் நடமாட்டம் குறித்து பொதுமக்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அந்த அதிரடி சோதனை மேற்கொள்ளப்பட்டது.
கைதான அனைவரும் மேல் விசாரணைக்காக சத்யா த்ரோபிகா குடிநுழைவுத்துறை தடுப்பு முகாமுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். இவ்வேளையில் சுய விருப்பத்தின் பேரில் சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படும் திட்டம் இவ்வாண்டு டிசம்பர் முப்பத்தோராம் தேதி முடிவடைவதற்குள் அவ்வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு தகுதி பெற்ற கள்ளக்குடியேறிகள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். புத்ராஜெயாவில் வீடு பூட்டப்பட்டிருந்ததால் பால்கனி சுவரில் ஏற முயன்ற ஐந்தாம் படிவ மாணவன் கால் இடறி ஐந்தாவது மாடியில் இருந்து விழுந்து படுகாயமடைந்தான். பிரசிங்ட் பதினொன்றில் உள்ள மெலிஞ்சாவ் பி பி ஏ எம் அடுக்குமாடி குடியிருப்பில் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி வாக்கில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. வீட்டு சாவியுடன் தனது தாய் அடுக்குமாடியின் கீழ்த்தளத்தில் இருக்க அவசரத்தில் அவனாக முந்திக் கொண்டு வீட்டின் பின்பக்க பால்கனியில் ஏற முயன்றுள்ளான். அப்போது கனமழை வேறு என்பதால் கால் வழுக்கி ஐந்தாவது மாடியில் இருந்து கீழே விழுந்தான். விழுந்ததில் தலையில் இரத்த கசிவு ஏற்பட்டு புத்ராஜெயா மருத்துவமனையில் அவன் அனுமதிக்கப்பட்டுள்ளான். உடல் ஒத்துழைக்க தொடங்கியதும் அவனுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டது. நெகிரி செம்பிலான் நீலாயில் ஆற்றில் ஏற்பட்ட நீர் பெருக்கில் சிக்கிக்கொண்டு பதின்ம வயதினர் ஐவரும் பத்து வயது சிறுவனும் பரிதவித்த சம்பவம் பார்ப்போரை பதற வைத்தது. அச்சம்பவம் கம்புங் தெபிங் திங்கி சுங்கை பத்தாங் லாபு பாத்து ஒன்பதில் ஆற்றில் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு நிகழ்ந்தது. சம்பவத்தின் போது அவர்கள் அறுவரும் ஆற்றின் நடுவே இருந்த பெரிய பாறைகளில் நின்று விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென பெய்த கனமழையால் ஆற்றில் நீர் பெருக்கெடுத்து ஓடியதில் அவர்கள் பாறையின் மீதே சிக்கிக் கொண்டனர். நடு ஆற்றில் அச்சத்தில் உறைந்து போய் ஒருவருக்கொருவர் கைகளை பற்றி கொண்டு அவர்கள் நின்றிருந்த காட்சி நெஞ்சை பதற வைத்தது. தகவல் கிடைத்து சம்பவ இடம் விரைந்த தீயணைப்பு மீட்புத்துறை பாதுகாப்பு ஜாக்கெட்டுகளை பயன்படுத்தி ஹைலைன் முறையில் அவர்களை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்தது. ஆறு நாற்பது மணிக்கெல்லாம் மீட்பு பணிகள் முழுமை பெற்று அந்த அறுவரும் மேல் நடவடிக்கைக்காக போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டனர். ஜோகூர் பொந்தியான் தமான் முத்தியாராவில் உள்ள கடை வீடொன்றில் நேற்று ஏற்பட்ட தீயில் ஆடவர் ஒருவர் உடல் கருகி மாண்டார். தலா மூன்று புள்ளி ஐந்து சதுர மீட்டர் அளவில் ஆறு வாடகை அறைகளாக மாற்றி அமைக்கப்பட்டிருந்த இரண்டாவது மாடியில் நண்பகல் வாக்கில் தீ ஏற்பட்டதாக நம்பப்படுகிறது. அங்கு சமையல் அறைக்கு அருகே இருந்த அறையில் அவ்வாடவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. அவரின் வயதோ அடையாளங்களோ இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. மூன்று தீயணைப்பு வண்டிகளில் வந்த பத்தொன்பது பேர் கொண்ட குழு தீயை முற்றாக அணைத்து அச்சடலத்தை மேல் நடவடிக்கைக்காக போலீசிடம் ஒப்படைத்தது. அக்கடை வீடு கிட்டத்தட்ட அறுபது விழுக்காடு தீயில் சேதமடைந்த நிலையில் தீ ஏற்பட்டதற்கான காரணம் கண்டறியப்பட்டு வருகிறது. மொத்த சேத விவரங்களும் மதிப்பிடப்பட்டு வருகின்றன.
பிரேசில் நாட்டு பெருவெள்ளத்தில் பலியானோரின் எண்ணிக்கை நூற்று நாற்பத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. சனிக்கிழமை மட்டும் அங்கு எழுவர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்தனர். ரியோ கிராண்டே டோ சூல் எனும் மாநிலத்தில் பெய்து வரும் அடை மழையில் இன்னும் நூற்று இருபத்தைந்து பேரை காணவில்லை என அதிகாரிகள் கூறினர். ஆறுகளில் நீர்மட்டம் அபாய அளவில் இருப்பதால் மரண எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. ஒரு கோடி மக்கள் தொகையை கொண்ட அம்மாநிலத்தை தாக்கிய பெரு வெள்ளத்தில் இதுவரை ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வீடுகளை இழந்துள்ளனர். இதையடுத்து பேரிடர் அவசர நிதியாக பிரேசிலிய அரசாங்கம் இருநூற்று முப்பத்தி நான்கு கோடி டாலரை அறிவித்தது. இயற்கையின் சீற்றத்தில் அழிந்தவற்றை மீண்டும் நிர்மாணிப்போம் என அந்நாட்டு அதிபர் லூயி இனாசியோ லூலா டா சில்வா மக்களுக்கு நம்பிக்கையூட்டினார். இந்த இக்கட்டான சூழலில் பிரேசில் அரசுக்கு தேவையான உதவிகளை வழங்க தயாராக இருப்பதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் அறிவித்துள்ளார். பருவநிலை மாற்றம் காரணமாகவே அந்த பிரேசிலிய மாநிலம் வரலாறு காணாத பெரு வெள்ளத்தை சந்தித்திருப்பதாக வானிலை ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். மேலும் பல ஆன்மீக செய்திகளுக்கு வணக்கம் மலேசியாவுடன் இணைந்திருங்கள். எங்கும் எப்போதும் வணக்கம் மலேசியா. நான் மகேந்திரன் அறிவொளி.